ஓம் ஓம் சக்தி சக்தி என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே சக்தி என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே மாபெரும் அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகின்றது நீ துவண்டு போகும் சமயத்தில் யாருமே உனக்கு துணையாக இல்லை என்று நினை கலங்காதே ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் அருகிலேயே ஒவ்வொரு கனமும் இருந்து கொண்டே இருக்கின்றேன் எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில் உன் கனவுகள் எல்லாவற்றையும் உன் அம்மா பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிச்சயமாய் நினைவாக்கிக் கொடுப்பேன் உன்னை யாருடைய முன்னிலையிலும் காழ்ந்து போக நான் விடமாட்டேன் உன்னை மிக விரைவில் வெற்றி கிரிடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன் அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு தங்கமே அதற்கான வாய்ப்பையும் வாய்ப்பை உன்னுடன் இருந்து உன்னை பயிற்சிவிக்க போகின்றேன் உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ணங்களையும் கனவுகளையும் ஆசைகளையும் நான் அறிவேன் தங்கமே உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் நான் பார்க்கின்றேன் ஆனால் அது சில விதி என்னும் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கின்றது இப்பொழுது உன் விதியின் விளையாட்டை ஆடும் வசம் நான் தான் உனக்கு அதை பக்குவப்படுத்த சில உலகியல் நடைமுறைகளை வைப்பதற்கு நான் போடும் விளையாட்டது அதில்தான் நீ இப்பொழுது உள்ளாய் அதை போராடி அழுகையும் துன்பமுமாய் வந்த போதிலும் என் நாமத்தை உச்சரித்து அதில் நிலை பெற்று என்னிடம் என் குழந்தையாகவே ஆகிவிட்டாய் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் பொழுது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது தங்கமே இனி உன்னை கலங்க விட மாட்டேன் உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் காட்டு தீயாய் உருவெடுக்கும் அதை எதனாலும் அணைக்க முடியாது வேகமான உன் வாழ்க்கையில் என்னை உணர்வாய் நீ என்னை அம்மா என்று அழைக்கும் பொழுது உன் மனதில் எழும் அன்பு என் மனதில் அவரி விதமாக அதிகரித்து விட்டது உன் கையை நான் பிடித்திருக்கின்றேன் தங்கமே பிறகு எப்படி நான் உன்னை விட்டு நகர்வேன் நீ என் குழந்தை என் செல்ல பிள்ளை நீ இனி என் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய் வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம் அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாய் இருக்கும் அந்த நேரம் மனம் தளராதே தங்கமே அவைகளெல்லாம் உன்னை பலவீனம் ஆக்க என்று நீ கருதாதே உன்னை பக்குவம் அடைய செய்வதற்கே இந்த சோதனை என்பதை நீ உணர்ந்து கொள் தங்கமே மாபெரும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தி உன்னை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க வைக்கப் போகின்றேன் நாளை முதலே உனக்கான ராஜயோகம் உண்டாக போகின்றது வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் கடன் சுமைகளையும் சுமந்து கொண்டிருக்கின்றாய் இவற்றையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகின்றோம் என்று தெரியாமல் அனுதினமும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் தங்கமே வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே கலைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும் தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்துள்ளாய் என்பதை கவனி உன்னிடம் அதை நீ செயல்முறைப்படுத்துகின்றாயா என்பதை யோசி அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்திட சில விஷயங்கள் இருக்கும் உன் எண்ணங்களை எதிர்காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டு பார் தங்கமே உனது பக்குவத்தால் நீ நிச்சயமாக வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கிறாய் என்றுதான் அர்த்தம் உன்னில் நான் இருக்கின்றேன் என்பதை திடமாக நம்பு தங்கமே நிச்சயம் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன் நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்குத் தெரியாது என்று எப்படி நினைத்தாய் நிச்சயம் அதிலிருந்து உனக்கு நான் விடுதலை அளிப்பேன் யாரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாக பெறுவதில்லை அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும் தங்கமே உழைக்க வேண்டும் உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால் ஆனால் ஒரு நாள் நீ நிச்சயம் கிருடம் ஏதுவாய் வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகின்றாய் அவற்றை விட்டுவிடு தங்கமே புத்துணர்வுடன் வாழு உனக்கான ராஜ யோகத்தை நான் உனக்கு உருவாக்கி தருவேன் செய்யும் காரியங்களை கூட மகிழ்வோடு செய் அதற்கான பலன் உன்னை தேடி வரும் உன் கைபிடித்து, உன் பாதையில் உன்னுடனே நான் இருக்கின்றேன் உன்னுடைய கண்ணீர் என் கண்ணீர் உன் வழி என் வழி நீ ஜெயமாக நிம்மதியுடன் வாழ்வாய் தங்கமே உன்னுடைய இந்த கஷ்டமான வாழ்க்கை கூடிய விரைவில் மாற தங்கமே உனது ஒவ்வொரு செயலையும் நான் அறிவேன் அயராது கண்காணிப்புடன் கூடிய எனது பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்பொழுதும் இருக்கும் செய்வது யாதாயினும் எங்கு இருப்பினும் எப்பொழுதும் இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் தங்கமே நான் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே இதுவரை செய்த பாவங்களை மன்னித்து உனக்கு புதிய வழியை நான் காட்டப் போகின்றேன் நோயற்ற வாழ்வை வழங்கப் போகின்றேன் விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரப்போகின்றது உன் மனம் ஒன்றை உண்மையாக நம்பினால் அந்த நம்பிக்கை ஒரு நாள் உண்மையாகும் உன் மனம் ஒன்றை தொடர்ந்து கற்பனை செய்தால் அந்த கற்பனை ஒரு நாள் உயர் பெறும் நீ மனதால் எதை நினைக்கின்றாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் தங்கமே உன் மனதால் தினமும் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால் உன் பிரார்த்தனை ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேறும் உன் மனம் எதை அதிகமாக அழுத்தமாக நம்புகின்றதோ அது ஒரு நாள் கண்டிப்பாக நடந்தே தீரும் நீ நீண்ட நாட்களாக கண்கலங்கிய விஷயத்திற்கு ஒரு புது வழி பிறக்க போகின்றது தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் உன்னுடைய கைகளில் போகின்றது இந்த இல்லாதது இன்று இருக்கும் நிலை கண்டு கலங்காதே தங்கமே உன்னை பார்த்து இவரை போல் வாழ வேண்டும் என்று உன்னை உதாரணமாக கொண்டு மற்றவர் வாழ நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தை

நான் உணர்ந்தது என்னவோ நான் சாலை இணுகிதான் எதற்கு ஆசைப்பட்டாலும் அது கிடைக்காமலேயே சென்று விடுகின்றது நான் யார் மீது உண்மையான அன்பு வைத்தாலும் அவர்களும் என்னை விட்டு பிரிந்து சென்று விடுகின்றார்கள் என்னிடம்ேட்டுலங்கிய விஷயத்திற்கு ஒரு வழி பிறக்க போகின்றது தங்கமே இன்னும் சிறிது காலமே அனைத்தும் மாறும் நல்லதே நினைக்கும் என்று பிள்ளைக்கு நான் என்று நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி